முனிவனாக வந்தால் கொடுப்பாய். நினைத்தேன், யோசித்தேன், என்பெருமான் அழைத்து வணங்கினேன். காட்சியளித்தார். மகளே, என்ன வேண்டும்? எதற்கு என்னை அழைத்தாய்? எதற்கு என்னை தவம் கொண்டார் கேட்டார். ஐயனே தேவேந்திரா, வாழ்க வளர்க. ஈசவை பார்த்து மனம் சந்தோஷமடைகின்றது, மகிழ்ச்சியை காட்டுகின்ற தேவேந்திரா, ஈசவை கொண்டிருக்கின்றாயே. இதற்கு முன்னால் ரம்பா, ஊர்வசி, மேனகா நடன காட்சிகள் உண்டா என்று கேட்டேன். ஆடத் தொடங்கினார்கள் அபிநய சுந்தரிகள். அவர்கள் ஆட்டமோ பிரமாதமாக இருந்தது. பாடிய பாடலோ என் மனதை கவர்ந்தது. அடியவன் ஆட்டத்தின் ஆட்டமுடையவன். மகிழ்ச்சியில் ஆசியை கொடுத்தே அவர்களுக்கு வேண்டிய சன்மானத்தை கொடுத்த ஆணையிட்ட
அந்தியாயோ அவன் வீட்டுக்கே வரவும் காணேன் வேகுதன் கும்மி. ஐயோ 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 சிவமே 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 சிவமே.
நாட்டுள்ள மைந்தரெல்லாம், நாட்டுள்ள மைந்தரெல்லாம் தெய்வமே தெய்வமே தெய்வமே. போன மகன் வரவும் காணே, போன மகன் வரவும் காணே, பொழுதொடி போச்சுதையோ, பொழுதொடி போச்சுதையோ. தெய்வமே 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 தெய்வமே. பறக்கின்ற பட்சி எல்லாம் தெய்வமே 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 தெய்வமே.
மனத்தூர் பச்சையெல்லாம் தெய்வமே தெய்வமே.
பறக்கின்ற பட்சி எல்லாம், பறக்கின்ற பட்சி எல்லாம் பாங்காக இரை தேடி இருக்கும் இடத்தை நான் உன்னை வணங்குகிறேன். உலகத்தால் வணங்கப்படுபவனையே உன்னை வணங்குகிறேன். பாவக்கரையை நீக்கவும் உன்னை வணங்குகிறேன். தெய்வீக பேர் வரும் வடிவினே உன்னை வணங்குகிறேன். உனது ஞானமை தீட்டிய வழிகளில் ஒரு பார்வை என்னை பார்த்தால் என் ஆறாத துயரம் அழிவிடும், தீராத துயரம் தீர்ந்துவிடும். ஐயா, என்ன செய்வேன்? யாரிடம் சொல்வேன் என் மனக்குறையை? பிறவித்தடை என்பது சூட்சமமானது, புரிந்து கொள்ள அரிதானது. அப்படிப்பட்ட பிறவித்தடை என்பதை இன்பம் துய்க்கும் போதும் சரி, துன்பமற்ற ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போதும் சரி, அதே பிறவித்தடை இருந்து கொண்டுதானே இருக்கிறோம். இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணமான கர்ம செங்கிலியை அவித்தி என்னும் ஆதிமயக்கத்தால் அது தொடர்ந்து வந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்படி இருக்கும் போது இறைவா என்றாவது ஒரு நாள் தாங்களானோ எப்போ மகன் வருவானோ, என் குறை தீர்ப்பானோ, அப்பா வென்றழை தேனோ அதை மொத்தம் தருவானோ, அப்பா வென்றழை தேனோ அதை மொத்தம் தருவானோ, எப்போ மகன் வருவானோ. சிவமே சிவமே சிவமே.
மூழ்கி கோயிலுக்கு போய் வந்து வந்தா பிராமண பிள்ளை பணத்தை நாடி வாரா பிராமண பிள்ளை பிராமண பிள்ளை பிராமண பிள்ளை பிராமண பிள்ளை பி ரா ம ந பி இல்லை. வாங்கண்ணா, நன்னா இருக்கீங்களா?
வாங்கோ சுவாமி, நன்னா இருக்கீங்களா?
சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியமா இருக்கிறோம்.
எந்த குறையும் இல்ல.
நல்ல எந்த குறையும் இல்லாம இருக்கிறோம்.
இந்த இடம்
வீட்டுல மாமி சௌக்கியமா இருக்காங்களோ?
நல்லா இருக்க. இந்த இடம் அப்படி செவச்சவன்னு இருக்க கூடாது.
சரி, ஆமா, இருக்கணும்.
வந்தா சுல்லுன்னு இருக்கணும். என்ன வந்து சவ சவன்னு இருக்க கூடாது.
ஆமா,
ஏன்னா நாடகம் ஆரம்பிச்சது ரொம்ப லேட்டு.
ஆமா,
நாமளும் அந்த மாதிரி கதையை கொண்டு போகணும்.
எல்லா ஊர்லயும்,
இருந்தாலும் சுருக்கமா இருந்தாலும் சுல்லுன்னு இருக்கணும்.
ஆமா, எல்லா ஊர்லயும் 10:30க்கு ஆரம்பிப்போம். நம்ம ஊர்ல வந்து 8 மணிக்கே ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா ஆமா. அதனால சொல்றேன், நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு? நீங்க யாரு?
நீங்க யாரு?
ஏண்டா அம்பி அங்க வார உட்கார்ந்துருக்கான், கப்பரேன்னு வந்திருக்கான். வாயில என்ன புண்ணு வச்சிருக்கியா? நல்லா பேசுறா. உன்னதான்டா, உன்னாதான் பேசுறேன். ஏண்டா வாயில புண்ணா? நீங்க எல்லாம் வித்துவான்கள்.
எதை வித்தன்னு கேட்க கூடாது. நீங்க எல்லாம் மேதைகள். அதாவது நீங்க இல்லாம நாங்க இல்ல, நாங்க இல்லாம நீங்க வாய்ச்ச காதான் வீட்டுக்கு வருவேன். நீங்க வாய்ச்சாதான் நாங்க வாதரம் தான் நல்லா இருக்கும், இவெல்லாம் ரசிப்பா. ஆமா, நேக்கு ஒரு சந்தேகம். தாய்மார்கள் நிறைய இருந்தாங்க அவடுத்த. ஏன்னா இந்த நாடகம் அவங்க தான் பார்க்கணும். ஹரிச்சந்திர நாடகம் வைக்கிறாங்கன்னா அவங்களுக்காகத்தான். அம்பாளுக்கு இன்னைக்கு முளைப்பாரி. யாருக்கு முளைப்பாரி எடுக்கிறது? பெண்கள். பெண்களுக்காகத்தான் அந்த நாடகம். அம்பாளை அதாவது முளைப்பாரி கொண்டு வந்து சாமி சன்னிதானத்தில் வச்சு, ஏன் இந்த நாடகம் ஹரிச்சந்திரா வச்சிருக்காங்கன்னா முளைப்பாரி விடிய விடிய சிரிச்ச முகமா இருக்கணும். அது மாதிரி நாடகம் பார்க்க வர்ற பெண்கள் அனைவருமே முழிச்சுட்டு நாடகத்தை பார்க்கணும். இப்ப பார்க்க வெறும் பொட்டலா கிடக்குது. நாடகம் பிடிக்கல அவங்களுக்கு, இந்த ஹரிச்சந்திரா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போல்லாம் எல்லாம் அப்ப என்ன சொன்னாராம், ஒரு பட்டண தொட்டினா ரெண்டு இட்லியும் கூட சட்னி வரும்னு. அந்த காலம் இப்போ வந்துருச்சு. பொம்பளைக்கெல்லாம் வேலை கிடையாது. இப்போ கரண்ட் இல்லைன்னா இப்ப சாப்பிட முடியாது, சாப்பாடு கிடையாது வீட்டில். என்னடியாச்சு சமைச்சியா? கரண்ட் இல்லை, கடையில் போய் நீங்க சாப்பிட்டு வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற காலம் வந்துருச்சு இப்போ. அவங்க சொல்லி குத்தம் கிடையாது. ஆமா, அதை பேசக்கூடாது நாடகம். ஏ தம்பி, ஆமா நீங்க எல்லாம் யாரு? நான் யாரு? வித்துவான்கள், மேதைகள். நீங்க எல்லாம் நாங்க இல்ல, நாங்க ஒண்ணு, நீங்க இல்ல. யார் தெரியுமா? எதுக்கு வந்திருக்கேன்? தாத்தா இருந்தார்ல, காலகண்ட தாத்தா, அவருடைய தாத்தா மூத்த தாத்தா இருந்தார்ல, அவளுடைய தாத்தா இருந்தார்ல, அவளுக்கு இன்னைக்கு சிரார்த்தம். என்ன ஓஹோ சதார்த்தம்னா என்னன்னு கேளு. திதி, திதின்னா தெரியல, தேவசம். தேவசம் தெரியுமா? ஒரு அகத்துல பெரியவா இறந்தான்னா அந்த திதியிலே, அந்த நாளிகையிலே, அந்த நேரத்திலே அவளை நினைச்சு தானம் கொடுப்பா. தானம் கொடுத்தா என்ன தெரியுமா ஆகும்? அந்த அகத்துல அவளுடைய வீட்டுல, அப்படி சொன்னா புரியும், அவளுடைய வீட்டுல இருக்கிற அவ புள்ள குட்டி, பெரியவா சின்னவா சிறியவா அனைவரும் நன்றாக இருப்பார்கள், நலமாக வாழ்வார்கள், தலை துவங்குவார்கள். அதற்குத்தான் பெரிய இறந்த பெரியவா நினைச்சு தானம் கொடுக்கிறது. இப்ப தானமும் கொடுக்கறது இல்ல, தானம் செய்யறது கிடையாது. ஏன்னா இப்ப எல்லாம் வால் போஸ்ட். மூன்றாவது ஆண்டு நினைவு நாள், ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள், தானமும் கொடுக்கறது இல்ல, தானம் சாப்பிடுறது கிடையாது. ஏன்னா காலங்கள் அப்படின்னு என்ன போக தெரியல. இருந்தாலும் அந்த காரணமாக நானும் கருப்பாய் மோகன், பி சேசு, ஆனந்த், கோபால் எல்லாரும் மேல வந்து போயிட்டு இருக்கோம். தெற்ப கொய்ய என்னென்ன என்னென்ன கொய்ய போகிறோம்? தெற்ப கொய்ய அதாவது முன்னே முஸ்லே மாறை தெற்பை மாவிலை பிரண்டை தெற்பை எல்லாம் சேகரித்து வர சொல்லிக்கிறார். அதனால நான் வந்துட்டு முன்னாக்க கருப்பாய் மோகன் சந்தி மாமி இருக்கால்ல, அவளுடைய குழந்தை லோகிதாசன் இருக்கால்ல, அவளை கூட்டிட்டு வந்து கொண்டு இருக்கா. கால் வலிக்குதா அப்படின்னா நான் முன்னாடி போறேன்டா, நீங்க எல்லாம் கதையை சொல்லிட்டு கேட்டு வரேன் அப்படின்னா அவ கதை சொல்ல இவ கேட்க கேட்க கேட்டு அட அம்பி டேய் கருப்பாய் மகன் வாடா டேய்.
வனத்தை நாடி
மகன் வனத்தை தாண்டி வாரான் கருப்பாயி மகன்.
ஏன் இப்படி கலந்துட்டு இருக்கேன்?
எங்கப்பா வர்ற?
ஆமா,
பசியோடு வந்தவன் எப்படி ஆனா என்னன்னு எனக்கு ஒண்ணு.
பசி ஏண்டா பசிக்கு சொல்றானே சொல்ற பசி.
எல்லாரும் மேல உணர்ந்துட போனமே, ஒரு பிடி சாதம் கொடுத்து விடக்கூடாது அவங்க குழந்தைக்கு.
சரி, எண்ணி பாருங்கள். உங்கள் தாய்கள் உங்கள் இல்லத்திலே அறுசுவை உணவுகள் செய்து தன் மகனுக்கு வேண்டும் என்று உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்க உரிமை இருக்கு. நான் அப்படி இல்லை. நான் இன்னைக்கு இருக்கின்ற நிலைமை, என் கையிலே ஒரு உருண்டை சாதம் வைத்தால் என் மகனுக்கு அன்னம் ஊட்டி விடுவேன். மற்றவருக்கு கொடுத்தே பழக்கப்பட்ட கை என்று கையேந்தி இருக்கிறதப்பா. ஐயரகத்திலே தீது என்பதற்காக யாரும் எனக்கு அன்னம் கொடுப்பார்களா? நான் அவருக்கு கொடுக்க முடியுமா? சத்தியத்திற்கு பங்கு வந்து சேராது. நன்னாக நினைத்துப்பார்.
கொடுக்காதவையும் குற்றம் இல்லை,
ஆமா,
சரி,
நாங்க கொடுத்தோமே அதை வாங்கி சாப்பிட மாட்டேன்ட்டாங்க.
அதை கூட சொல்ல வேணான்னு
வாங்கக்கூடாதுப்பா. நான் கூறினேன், என் கருவிலே உன்னை உருவாக்கி வைத்தானே இந்த இறைவன், அவனை வென்றடா, கண்ணி விட்டு உள்ள ஒரு அழகின் கண்மணியே என்று.
இந்த ஜென்மத்தில் திருத்த முடியாது.
ஏப்பா
மேலவனந்திரத்துக்கு ரெண்டு வழிகள் உண்டு.
உண்மைதான்.
ஒரு வழி நேர் வழி,
சரி
இன்னொரு வழி நம்பர்ல அவன்
இன்னொரு வழி சுத்து வழி. நம்ம எல்லாம் குறுக்கு வழியில வந்துட்டோம், சுத்தி அடிச்சுட்டு இருக்கிறான்.
ஏப்பா
அவன் யாரோட வர்றான்? தனி வர்றானா?
சேசு வர்றான், கிட்டு வர்றான், ஆனந்தம் வர்றான், கோபாலம் வர்றான்,
அனந்த வர்றான், கோபால வர்றான், அவன் கூட சனியன் சுப்பிரமணி மாமி வாய்க்கு வந்துருச்சு.
மணி ஏண்டா மணி மணி வர்றான்,
ஏப்பா, எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் உங்கள் நம்பித்தானே என் பிள்ளைய அழைச்சிக்கிட்டு வராம எப்படி?
கூட்டிட்டு வருவாங்க. உள்ளே வந்து நீங்க நீ கவலையே வர வேண்டாம்.
ஐயோ, பெத்த பிள்ளை நினைக்காம மத்தவ யாரும் நினைக்க முடியும்?
மாமி உங்க குழந்தையா அவன்? உங்க குழந்தையா?
சத்தியமா என் குழந்தை.
உங்க குழந்தையே இல்ல அவன், தெய்வீக குழந்தை, தெய்வீக குழந்தை.
ஐயோ, அப்படி
அதை சொல்ல வந்தேன்.
கதை சொல்றாங்கடா, அனுபவமா சொன்னேன்.
ஆமா ஆமா மாமி, ஆமா மாமி, நாங்களும் தான் போனோம், அவன் தான் வந்தா.
நடந்ததல்ல சொல்லுங்கள், நடந்ததல்ல சொல்லுங்கள், நலமுள்ள பாலர்களே அந்தரங்களே, நடந்ததல்ல சொல்லுங்கள், காட்டில் நடந்ததல்ல சொல்லுங்கள், அங்கே நடந்ததல்ல சொல்லுங்கள். அடர்ந்த கனகந்தனில் நடந்து வந்தாரா மகனோ, நடந்து வந்தார்.
வாடா, ஏய் வாடா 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 வாடா.
அடர்ந்த கனகந்தனில் நடந்து வந்தாரா, அயல் ஒன்று தோன்றுமே படுத்து விட்டாரா, இடங்கள் தெரியாமல் நடப்புகிறாரா.
மகிழ்ந்தால் சிவமே.
முனிவன் கொடுமை
சொக்கநாதா, சோமசுந்தர கடவுளே, ஆண்டவா, காசிநாதா, கங்காதரா, ஆண்டவா, முனிவன் கொடுமையினால் சிவமே.
ஒதிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
முனிவன் கொடுமையினால் சிவமே.
ஒதிக மகாமுனிவன் கொடுமையினால் சிவமே.
முனிவன் முனிவன் கொடுமையினால் சிவமே. கோதலை நாடிழந்தேன்
கோத்தலை நாடிழந்தே சிவமே.
கோத்தலை நாடிழந்தேன், கோத்தலை நாடிழந்தேன், கோத்தலை நாடிழந்தேன், குடிபடையும் இழந்தேன் இழந்தேன் இழந்தேன். முனிவன் கொடுமையினால் சிவமே. ஆண்டவா, காசிநாதா, எதற்காக ஆண்டவா என்னை இந்த இடையே இழைக்கப்படைத்திருக்கிறார்? நான் என்ன தவறு ஆண்டவா செய்தேன்? ஒரு மரியாதை எனக்கா இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இறைவா? ஆமா, அந்த ஒரு நாள் நான் அரச சிம்மாசனத்தில் அமர்ந்து நீதியோடும் நேர்மையோடும் அரசாட்சி செய்து வந்த காலத்தில் யாஜகர்களை வரவழைத்து அவர்களுக்கு வேண்டிய பொன்னையும் பொருளையும் பட்டு பீதாமரன் சன்மானமாக வழங்கப்படுந்தேன். அப்பொழுது எனது வாயிற்காப்போர் ஓடோடி வந்து மகா பிரபு தவத்தில் சிறந்த முனிவராகிய விஸ்வாமித்திர முனிவர் வந்திருப்பதாக உரைத்தார். அதை கேட்டதா மிகுந்த மன மகிழ்ச்சியுடனும் மனைவி மக்களுடனும் மந்திரி பிரதானியோடும் அங்கு சென்று அன்னவரை வரவேற்று அவர்கள் அமர்வதற்கு ஆசனமும் அளித்து அரும் தவத்தில் சிறந்த முனிவரே என் நாடு நோக்கி வந்ததன் விவரம் என்னவென்று வினவினேன். அதற்கு மகாமுனிவர் தெரிவித்தார், ஹரிச்சந்திரா, நாட்டின் நலனுக்காக நான் ஒரு யாகம் நடத்தப் போகிறேன். அதற்கு சிறிது திரவியம் தேவைப்பட்டது. அதை உன்னிடம் பெற்றுச் செல்லாமல் நோக்கத்தோட நான் உன்னை நாடி வந்தவுடனே தெரிவித்தார். பிரபு, நாட்டின் நலனுக்காகவும் நாட்டு மக்களின் நன்மைக்காகவும் தாங்கள் நடத்தும் யாகத்திற்கு எவ்வளவு திரவி வேண்டுமோ, ஆமா, அவ்வளவும் தர சித்தமாக உள்ளேன். எவ்வளவு திரவி வேண்டும் பிரபு என்று கேட்கின்ற நேரத்திலே அரிச்சந்திரா மற்ற பாறையை மேல் மதகரியை நிறுத்தி அதிலே ஆண்டாள புருடனை ஏறச் செய்து அவன் கையிலே வெள்ளிக்கவன் கொடுத்து அதிலே மாணிக்கங்கள் வைத்து அதை சுழற்றி எடுத்தான். ஆமா, அது எவ்வுயரம் போகுமோ அவ்வுயரம் பசும்பொன் தேவை என்றார். பிரபு, தாங்கள் கேட்ட பொருள் அனைத்தும் அதோ அந்த